ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். நம்ம என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னர் கொடுத்த ஒரு வினோதமான ஒரு தண்டனையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஊர் அரசருக்கு வந்து ரொம்ப வருஷமாக ஒருத்தர் மந்திரி வந்து இருந்திருக்கிறாரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அமைச்சர் ஏதோ ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டார். அதில் ராஜாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. இந்த ராஜா எப்படிப்பட்டவர்னால், ஒரு பத்து வேட்டை நாய்களை வந்து வளர்த்துவார். அவர் வந்து யாராவது பிடிக்காதவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கொண்டு போய் அந்த நாய்க்கு இருக்க இடத்துல போட்டு அவங்கள கொல்ல வச்சிருவார். ஸோ இந்த அமைச்சரும் சின்னதாக தப்பு பண்ணதுனால ராஜாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு, கொண்டு அந்த நாய் இருக்க இடத்துல இந்த அமைச்சரை கொண்டு போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அமைச்சருக்கு பகீர்ன்றுச்சு. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ராஜா, நான் உங்கள்கிட்ட பத்து வருஷமாக வேலை பார்த்துருக்குறேன், ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் பண்ண ஒரு சின்ன தப்புக்காக என்னைய வந்து கொல்ல சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ ஆர்கியூ பண்ணியிருக்காரு. ராஜா மசியவே இல்லை. கொண்டு அவர் கொண்டு போய் தூக்கில் போடுங்க, அவர் கொண்டு நாய் இருக்க இடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்புறம் இவர் அமைச்சர் என்ன கேட்டாராம்மா, ராஜா நான் எப்படியும் சாக தான் போகிறேன், எனக்கு ஒரு டென் டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, என்னோடய சில கடமைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பத்து நாளில் வந்துடுறேன் அப்படின்ட்டுருக்கார். ராஜாவும் சரி, சாக போகிறவன் கடைசி ஆசையை என்ன கேட்டாலும் நிறைவேற்றணும் இல்லையா, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. மந்திரியும் வர்றாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து என்ன பண்ண பண்ணுறாரு, இந்த நாய்களை வந்து யார் குளிப்பாட்டுவாங்களோ அவங்க கூடயே போகிறாரு. இந்த நாய்களை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்டு பிடிச்சிறாரு. இந்த நாய்களுக்கு வேணுங்கிற சாப்பாடெலாம் கொடுக்குறாரு. அப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த நாய்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாரு. அதுகளை குளிக்க வச்சு அதுகளுக்கு சாப்பாடு போட்டு அதுகளுக்கு வேணுங்கிறது பண்ணிடுறாரு. கரெக்டாக பத்து நாள் முடியுது. பத்து நாளில் நாயும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாரு. இந்த விஷயம் மன்னருக்கு தெரியல. அப்புறம் பத்து நாள் கழித்து கரெக்டாக வந்துடுறாரு. ராஜாவுக்கு ஒரே ஹாப்பி, பரவாயில்லையே சொன்ன மாதிரியே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி அந்த டாகு இருக்கிற இடத்துல அந்த கூண்டுக்குள்ளே வீச சொல்கிறாரு. அதேமாதிரி காவலர்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த அமைச்சரை தூக்கி அந்த கூண்டுக்குள்ளே வீசிடுறாங்க. பட் அந்த டாகெல்லாம் பார்த்தா ஒன்றும் பண்ணலை, வாலாட்டிக்கிட்டு இவரையே சுற்றி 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 வருதுங்க. இதை பார்த்து ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த அமைச்சர் சொல்கிறாரு, ராஜா நான் பத்து நாள் தான் இந்த நாய்களுக்கு வந்து வேலையெல்லாம் செஞ்சேன், பத்து நாள் செஞ்ச வேலைகளுக்கே அதுக்கு நன்றி விசுவாசத்தோடு இருக்குதுங்க, ஆனால் பத்து வருஷம் நான் உங்களுக்கு வேலை செஞ்சேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராஜாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம பண்ண தப்பை ஃபீல் பண்ணிவிட்டு காவலர்களை கூப்பிட்றாரு. அவர் உடனே அந்த கூண்டுலேருந்து வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த உங்களுக்கு டைமே கிடையாது, இவரை கொண்டு போய் முதலைக்கு இருக்க இடத்துல வீசிட்டு வாங்க அப்படிங்கிறார். டாகு தான் ஃப்ரெண்டு பிடிச்சார் அமைச்சர், முதலைகளை ஃப்ரெண்டு பிடிக்க முடியுமா? ஸோ அமைச்சர் ஒரு மாதிரி யோசிச்சா, அமைச்சரை விட ஒரு படி ராஜா மேலே இருக்கார் இல்லைங்களா, அவர் வேறு மாதிரி யோசிச்சார். பனிஷ்மெண்ட் வந்து நிறைவு பண்ணிட்டாங்க. ஸோ என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நீதின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. நம்மளை விட மேலே இருக்கவன் எப்போவும் நம்மளை விட மேலே தான் இருப்பான், நம்மளை விட ஒருபடி வித்தியாசமாக தான் சிந்திப்பான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு நல்ல ஸ்டோரியில் பார்க்கலாம்.